அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் Mrs. Mohaideen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அம்மா அண்ணன் எல்லோரும் வரப்போகிறேன்னு சொன்னாங்க. ஒரு 6 மாதம் கழிச்சு அம்மா இப்போ தான் வர்றாங்க சவுதிலேருந்து. ஃபஸ்ட் டைம் பார்க்க வர்றதுனால ஒரு சின்ன virunthu மாதிரி ஏற்பாடு பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காய்கறி கடைக்கெலாம் போயிட்டேன். என்ன வாங்க போகிறேன்? வழக்கம் போல் தான் சிக்கன் தான் வாங்க போகிறேன். காடை வாங்கலாம் தான் பிளான் பண்ணேன். பட் காடையில் பார்த்தீங்கன்னா எலும்பு தான் அதிகமாக இருக்கும், கறி கூட கம்மியாக தான் இருக்கும். அதனால் சரி ரிஸ்க்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கறியை வாங்கிட்டேன் எல்லாத்துக்கும். அப்படியே காய்கறி கடைக்கு அப்படியே வந்து ஸ்டோர்ஸ்க்கெலாம் போயிட்டு ஒரு சில சாமான்லாம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. நான் வந்த உடனே பார்த்தீங்கன்னா அவங்க அந்த கறி வாடைக்கும் அதுக்கும் என்னை சுற்றி சுற்றி வந்தாங்க. இன்றைக்கி லன்ச் மெனு என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து chicken dalcha தான் வைக்கலாம் அப்படின்னு பிளானு. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். என் ஹஸ்பண்ட் கூட சொன்னாங்க, அவங்கள வச்சு எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணாத, நல்லா செய்கிறத மட்டும் செய்ய, தேவையில்லாத ரிஸ்க் எடுக்காத அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு குக்கரில் பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பும் துவரம் பருப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் எப்பவும் போல தான் அம்மா வீட்டில் எப்படி செய்வாங்க அந்த மாதிரி ஆல்ரெடி வந்து நெய்ச்சோறு வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். அதே தான் இன்றைக்கி வந்து நெய்ச்சோறு தான் ஆக்க போகிறேன். அதுக்காக தாளித்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா chicken தால்ச்சாவுக்கு பட்டை கிராம்பு ஏலக்காய் தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம தால்ச்சாவுக்கு எப்படி மட்டன் தால்ச்சாவுக்கு எப்படி தாளிப்போமோ அதே மாதிரி தாங்க தாளிப்பு. கொஞ்சமாக மிளகாப்பொடி, வீட்டில் இருக்க மல்லித்தூள், லைட்டாக மட்டன் மசாலா இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு இதுதான் கிடச்சிச்சு. வாழைக்காய் பார்த்தேன், பட் வாழைக்காய் வந்து கிடைக்கல. அதனால் சரின்னு சொல்லிட்டு இது மட்டுமே போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பருப்பு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அது நல்லா குழைவாக வந்துச்சுங்க. கடலப்பருப்பு கூட அந்த அளவுக்கு தெரில, அந்த அளவுக்கு நல்லா குழைவாக வந்து நம்ம பருப்பு வேக வச்சது இது பண்ணிக்கிச்சு. இதில் லைட்டாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு தான் நான் வந்து வேக வச்சுருந்தேன். கடைசியாக வந்து அந்த பருப்பு தாளிச்சா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். உண்மையிலே சொல்ல ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை சிக்கன் எடுத்தீங்க அப்படின்னா chicken தால்ச்சாவும் தெளிஞ்சு பாருங்கள். கடைசியாக புளி ஊற்றி சிக்கன் போட்டு மாங்காய் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலே கண்டிப்பாக மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வழக்கம் போல் சிக்கன் கிரேவிக்கு ரெடி பண்ணிக்கிட்டேன். எப்பவும் போல் தாளிச்சிட்டு நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் இந்த ஹரியாலி சிக்கன் கிரேவி, அதுதான் இன்றைக்கும் செஞ்சுருந்தேன். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேக வச்சு எடுத்தாச்சு. சிக்கன் கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா நான் தண்ணியே ஊற்றலைங்க. ஆனால் அதுவே வந்து தண்ணி விட்டு நல்லா வெந்து வந்துடுச்சு. சரி ஸ்வீட் ரெசிபி எதுவும் செய்வோம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். வீட்டில் வந்து அவல் இருந்துச்சு. சரி இன்றைக்கி அவல் பாயசம் கிண்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பால், அதுக்கப்புறம் வந்து வீட்டில் ஆல்ரெடி வந்து ஜவ்வரிசி வந்து வறுத்து வச்சுருப்பேன். அதையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. அது நல்லா வெந்து வர்ற டயத்துலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து அவல் எடுத்து அதில் நெய்யில் ரோஸ்ட் பண்ணி 2 ஏலக்காய் போட்டு நல்லா மிக்சியில் பொடியை நறுக்கிக்கிட்டேன். அவல் பாயசம் வந்து இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி சேர்த்தீங்கன்னா உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த அவலை.
அதுக்கப்புறம் நல்லா வெந்ததுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இனிப்புக்கு தக்கன வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இனிப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு கரண்டி தான் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா எங்கள் அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு இனிப்பு வந்து ரொம்ப ஹெவியாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. நான் என்ன தான் பார்த்து பார்த்து பண்ணாலுமே இந்த இனிப்பு வந்து கண்டிப்பாக கூடிடும். ஏன்னா எனக்கு வந்து பத்தலை பத்தலை அப்படின்னு சொல்லி சேர்க்கறதுனால கடைசியாக வந்து முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணிவிட்டேன். அவல் பாயசம் உண்மை ரொம்ப நல்லா இருந்துச்சு. கடைசியாக எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் வந்து வீட்டிலேருந்து வந்துட்டாங்க. அவங்க வர்றதுக்கே மணி பார்த்தீங்கன்னா 2 மணி ஆயிடுச்சு. அதுக்குள்ளே நம்ம தாங்குவோமா? அதனால் நானும் பசங்களும் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டோம். அவங்க வந்ததுக்கப்புறம் சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறம் அவல் பாயசமும் ஊற்றி கொடுத்தாச்சு. அவங்க இருக்கிறப்ப என்னமோ தெரிலங்க, நான் கேமரா அதாவது செல்லு எடுக்கவே மாட்டேன். அது ஒரு மாதிரியா பயமாகவே இருக்கும், எது நினைப்பாங்களோ அப்படின்ற மாதிரி. கடைசியாக சாப்பிட்டுட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. கடைசியாக நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக உட்காந்து ஒரு 3:30 போல் சாப்பிட்டாங்க. நெய்ச்சோறு, தால்ச்சா, அப்புறம் சிக்கன் கிரேவி வச்சு ஃபேமிலியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊட்டி விட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து ஒரு சில மூமெண்ட்ஸை வந்து நாங்களே இந்த மாதிரி அசைவம், இந்த மாதிரி மீன் குழம்பு, இந்த மாதிரி எந்த ஒரு அசைவம் எடுத்து சாப்பிட்றப்ப இந்த மாதிரி ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிடுவோம். அதான் அஸ்கரத்தா தான் இப்படி சொல்லுவாங்க, வாங்க எல்லோரும் சேர்ந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மூமெண்ட்டை அவங்களே க்ரியேட் பண்ணுவாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அம்மா வந்து பலூன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் கொஞ்சம் எடுத்து ஊதி விளாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நிறைய வந்து டிராயிங்லாம் வரைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் விளாண்டுக்கிட்டு இருந்தோம். அஸ்கர்லாம் பார்த்தீங்கன்னா அஸ்கர் வந்து அவங்க அத்தா தலையில் உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி வண்டி ஓட்டுன்னு சொல்லிட்டு அவரை போட்டு பாடா படுத்திக்கிட்டு இருந்தான். அம்மா வந்து நொங்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்க அண்ணனோட பண்ணையிலேருந்து. சரி அதை வெட்டி கொடுங்கங்க அப்படின்னு சொல்லியிருந்தா அவர் அவங்க பசங்களுக்கு மட்டுமே நல்ல அந்த என்ன சொல்லுவாங்க இளம் நொங்கா இருக்கும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வெட்டி கொடுத்துட்டு எனக்கு மட்டும் கடுக்காயை வந்து வெட்டி கொடுத்தாங்க. உண்மையில மனசார சொல்கிறேன், அவங்க கடுக்காய் தான் எனக்கு வெட்டி கொடுத்தாங்க. உனக்கு தான் வெட்ட தெரியும்ல, நீனே வெட்டி சாப்பிடு, நான் என் பசங்களுக்கு மட்டும் வெட்டி கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் கூட கொஞ்சம் ஓர வஞ்சம் பார்க்க தாங்க செய்கிறாங்க. நமக்காக வெட்டி கொடுங்கன்னு நம்ம எல்லோரும் நல்லா நீட்டாக சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து அந்த நொங்கு அந்த இதெல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டு வீட்டை க்ளீன் பண்ணி தொடச்சி விட்டுட்டேன். ஏன்னா ரொம்ப ஒரு மாதிரி ஈ ஆட ஆரம்பிச்சிருச்சு இந்த இனிப்பு இதுக்காகவே. அதுவும் வந்து அந்த நொங்கை வந்து இன்றைக்கி வெட்டியிருக்கோம் அப்படின்னா இன்றைக்கே சாப்பிட்ணுமா, மறுநாளாக நல்லா இருக்காது அப்படின்னு அம்மா சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனால் இன்றைக்கே உட்காந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் அங்கே டீ எதுவுமே போடலங்க, வெறும் நொங்கு மட்டுமே சாப்பிட்டோம். அப்புறம் பசங்க எல்லாருமே சேர்ந்து கடைக்கு போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். இந்த மாதிரி நோட்டு புக்கு பென்சில் வாங்குறதுக்கு அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் வந்து பெருசாலாம் எதுவுமே வாங்கலை, ஏன்னா ஸ்கூல்லேயே வந்து எல்லாமே கொடுத்துருவாங்க. நான் வந்து இந்த மாதிரி டைரி நோட்டு மட்டும் ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கிட்டு அப்புறம் ஜாமெட்ரி பாக்ஸ் இதெல்லாம் மட்டும் எடுத்து வச்சுட்டேன். மொத்தம் இல்லை இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.